இந்த லைஃப்பில் நம்ம மற்றவங்க நினைக்கிறபடி தான் வந்து நம்ம வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா 1000 பேர் வந்து 1000 விதமாக நினைப்பாங்க. அதுக்காக வந்து நம்ம 1000 விதமாக வாழ முடியாது. நம்ம கேட்குற கேள்விக்கெலாம் வந்து ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போவே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத. யார் மேலே வந்து நீங்கள் அதிகமாக வந்து அக்கறை வைக்கிறீங்களோ அங்கே தான் வந்து நீங்கள் வந்து வெறுக்கப்படுவீங்க. அதை வந்து உங்களோட லைஃப்பில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ யார் மேலேயுமே வந்து அளவுக்கு அதிகமாக அக்கறை செலுத்துறதை வந்து விட்டுருங்க. ஒருத்தங்க நம்மளை வெறுக்கிறதுக்கு முன்னாடி நம்மவே வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலகிட்டோம் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக மாட்டீங்க. ஒரு காரணத்தை வச்சு நம்மளை வெறுக்கிறவங்கள விட காரணமே இல்லாமல் நம்ம மேலே வந்து பாசமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உறவு வந்து நம்ம லைஃப்பில் கிடச்சிது அப்படின்னா பெஸ்ட்டு தான். அவங்கள வந்து எந்த ஒரு காலகட்டத்துலேயும் வந்து நீங்கள் மறக்காதீங்க, வெறுக்காதீங்க. நம்மளை ஒருத்தங்க பிடிக்கலன்னு சொல்லி விலகி போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து என்றைக்குமே வந்து ரீசன் கேட்காதீங்க. அப்படி வந்து நீங்கள் ரீசன் கேட்டாலும் அதுக்கான ரீசனை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க வச்சுட்டு தான் வந்து நகழுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து கேட்டு கஷ்டப்படுறதுக்கு கேட்காமலே வந்து விட்டுட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. அப்படிப்பட்டவங்க தான் வந்து ஒரு டைமில் நம்மக்கிட்ட காரணத்தை தேடி தேடி நம்மக்கிட்ட பேசணுன்றதுக்காகவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரீசனாக உருவாக்கி பேசியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வந்து பேசாமலே வந்து அமைதியாக இருந்திருப்பாங்க. ஸோ இதுக்கு இடையில வந்து நடக்கிறது தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரிவுன்னு ஒன்று. அதனால் காரணமே இல்லாமல் ஒரு காரணத்தை உருவாக்கி உருவாக்கி உங்ககிட்ட வந்து ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்களும் வந்து சேஃபாக இருப்பீங்க. அதாவது நம்ம யார்கிட்டயோ வந்து ரொம்ப பேசி பழகி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெறுக்கும் போதோ இல்லை நம்மளை அவாய்ட் பண்ணும்போதோ நம்மளுக்கு அது ரொம்ப வந்து வலியை தரும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக போயிடும். ஒரே வார்த்தையில் என்னோடய சுச்சுவேஷன், அப்படி இல்லைன்னா நீ வந்து முன்னாடி மாதிரி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த வலியை பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து தாங்கவே முடியாது. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்களை தேடி வர்ற உறவு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து எந்த ரீசன்லையும் வந்து நீங்கள் வெறுக்காதீங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து அவங்கள தேடி போகிற நிலைமைக்கு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்துடும். அதே மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து ஒரு சில பேர் வந்து இருந்திருப்பாங்க, நான் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எப்பயுமே வந்து உன் லைஃப்ல வந்து போகவே மாட்டேன் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து நம்ம லைஃப்லேருந்து விலகி போகிறது அவங்களா மட்டும் தான் இருப்பாங்க.
என்னதான் அழகான புஸ்தகம் மாதிரி ஒரு சில பேரோட லைஃப் வந்து இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அதில் நம்ம அமைதியாக வாசிக்க வேண்டிய பக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். விதவிதமான பேச்சை நம்பி கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து ஏமாந்துட்டு தான் இருக்கோம் நிறைய பேர். எப்போ உங்களோட மனசு வந்து இதுக்கு மேலே வந்து உங்களால் வலியை தாங்க முடியாது அப்படின்னும், இது வரைக்கும் பட்டது வந்து போதாதா அப்படின்னு வந்து நினைக்கும் போதும் தான் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கிற தேவையில்லாத உறவுகளை அடியோடு வந்து வெறுப்பீங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் பட்டாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து தேவையே இல்லாத உறவு கூட வந்து திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படின்னு தான் வந்து மனசில் நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு தவறை வந்து செய்யாதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த வலி எல்லாமே வந்து உங்களுக்கு தான். அதே மாதிரி நம்மக்கிட்ட பொய்யா பழகுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மக்கிட்ட பொய்யா நடிக்கிறவங்க வந்து யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் கஷ்டம். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து எப்போவுமே வந்து சேஃபாக இருங்க. ஏன்னா எப்போ வேணாலும் அவங்க உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரையோ ஒருத்தங்களை புதுசாக நம்ம நம்புறதுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களே வந்து நம்பிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் வந்து அப்படி வந்து அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கூடயே வந்து நிறைய பேர் வந்து நடிச்சிட்ருப்பாங்க நல்லவங்க மாதிரி. எந்த ஒரு நிலைமையிலுமே வந்து உங்களை விட்டு கொடுக்காம இருக்கிற மாதிரி சில உறவுகளை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து சம்பாதிச்சு வைங்க. அப்படிப்பட்ட உறவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அப்படிப்பட்ட உறவை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. இந்த லைஃப்பில் நம்ம மற்றவங்க நினைக்கிறபடி தான் வந்து நம்ம.